Thaiveedu December ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மதமும் பண்பாடும். எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். இன்றைய உலகு பல மதங்கள், பண்பாடுகள், மொழிகள், இனங்கள் என பிரிந்திருக்கும் பன்மை நிலமாகும். இன்று ஒவ்வொரு தனி மனிதரும் ஏதேனுமொரு இனத்தின், மதத்தின், சமூகத்தின், பண்பாட்டின், மொழியின், தேசத்தின் உறுப்பினராகவே இருக்கிறார். பழங்குடிகள் கூட ஒரு சமூகமாகவே வாழ்ந்து வருகின்றனர். மனித சமூகங்களின் பௌதீக வாழ்விலும் சிந்தனை முறையிலும் மரபார்ந்த வாழ்க்கை முறையிலிருந்து பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ள இந்த யுகத்திலும் இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் அவரவர் மதமும் பண்பாடும் மொழியும் முதன்மையானதாகவும் வழிபாட்டுக்குரியதாகவும் அவர்களின் குருதியில் கெட்டியாக கலந்துவிட்டதாகவுமே இருக்கிறது. இந்த எல்லைகளை கடந்து நிற்பவர்கள் ஒவ்வொரு சமூகத்திலும் ஒரு குறித்த விகிதத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த பண்பாடுகள், மொழிகள், மதங்கள், நாகரிகங்கள், தேசங்கள் அனைத்தும் ஒரே நாளில், ஒரே இடத்தில் அல்லது ஒரே காலப்பகுதியிலோ தோன்றியவை அல்ல என்பதை நாம் அறிவோம். ஆயினும் சில மதங்களுக்கிடையில் அவை தோன்றிய நிலப்பகுதியை அடிப்படையாக கொண்டு தொடர்புகள் இருப்பதை காணலாம். உதாரணமாக மத்திய கிழக்கு நிலப்பகுதியில் தோன்றிய யூதம், கிறிஸ்தவம், இஸ்லாம் ஆகியவற்றுக்கிடையில் தொடர்புகள் உள்ளன. பொதுவாக இம்மூன்று பெரு மதங்களும் பல தெய்வ வழிபாட்டுச் சமூகங்களிலிருந்து பல்லிறைவாதத்தை எதிர்த்து தோன்றிய மதங்களாகும். அதனால் இந்த மும்மதங்களினதும் மையக் கொள்கையாக ஓரிறைவாதம் விளங்குகிறது. அரேபிய தீபகற்பத்தில் தோன்றிய இம்மூன்று மதங்களினதும் கடவுள் கொள்கை, வேதம் கூறும் செய்திகள் போன்றவற்றில் ஒத்த தன்மை இருப்பதையும் காணலாம். அதேபோன்று இந்திய மண்ணில் தோன்றிய சமணம், சைவம், பௌத்தம் போன்றவற்றுக்கிடையிலும் இந்த நெருக்கம் உள்ளது. அதேபோன்று ரஷ்யா, பாரசீகம், சிரியா, கிரேக்கம் மற்றும் ஐரோப்பா போன்ற பகுதிகளில் தோன்றிய மதங்கள் மற்றும் தத்துவங்களும் கூட ஒன்றுக்கொன்று ஒத்த தன்மையை கொண்டுள்ளன. இது ஒன்றின் மீது மற்றொன்று ஏற்படுத்தும் தாக்கம்தான். முன்னையதிலிருந்து அல்லது சமகாலத்தில் நிலை பெறும் மற்றையதிலிருந்து பின்னையது தாக்கம் பெறாமல் முழுமையாக தனித்துவமானதாக எந்த மதமும் இல்லை என்பதை வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒரு மண்ணில் தோன்றும் மதமோ தத்துவமோ முதன்மையாக அந்த மண்ணுக்குத்தான் அசலானதாக இருக்கும். ஏனெனில் அந்த மதம் அந்த சமூகத்தின் பாரம்பரியமான மொழி, பண்பாடு, மரபுகள், கலைகள், சமூக உளவியல், மானுடவியல் கூறுகள், சமூகத் தன்மைகள் போன்றவற்றையே பெருமளவில் பிரதிபலிக்கும். கடவுள் கொள்கையில் மட்டுமே மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு மிகச் சிறு அளவில் வணக்க முறைகளில் புதுமையை அறிமுகப்படுத்தும்.
ஒரு மதம் அது தோன்றிய மண்ணிலிருந்து, தேசத்திலிருந்து, கலாசாரத்திலிருந்து, நாகரிகத்திலிருந்து, சமூகத்திலிருந்து மிகத் தொலைவில் இருக்கும் வேறு சமூகங்களுக்கு, பண்பாடுகளுக்கு, இடங்களுக்கு பரவிச் செல்லும் போது அந்தந்த சுதேச சமூகங்களுக்கு அப்புதிய மதம் செயற்கையானதாக, அந்நியமானதாகவே தோன்றும். காரணம், ஒரு மதம் புதிதாக ஒரு சமூகத்தில் அறிமுகமாகும் போது அந்த மக்கள் ஏற்கனவே ஒரு மதத்தின், சமூகத்தின், மொழியின், பண்பாட்டின் உறுப்பினர்களாகவே இருப்பார்கள்.
அவர்களில் எல்லோருமே தங்களது பழைய நம்பிக்கையை, மதத்தை துறந்து புதிய மதத்தை ஏற்றுக்கொண்டு அது உருவாக்கும் சமூகத்தினதோ இனத்தினதோ பண்பாட்டினதோ உறுப்பினராக ஆகிவிடுவதில்லை. மாறாக தாங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை, பண்பாட்டு நடைமுறைகள், வழக்காறுகள், இனத் தனித்துவங்கள், மொழிப் பாவனைகள் போன்றவற்றை அப்படியே பேணிக்கொண்டு கடவுள் கொள்கையாக புதிய மதத்தை தழுவிக் கொள்கின்றனர். ஆயினும் இந்த மாற்றம் இலகுவில் நடந்து முடிவதுமல்ல. பழைய மதத் தலைவர்களினதும் அபிமானிகளினதும் பலத்த எதிர்ப்புகள், அதன் உச்ச எல்லையாக யுத்தம் வரை அந்த எதிர்ப்பு இருக்கும், அனைத்தையும் தாண்டித்தான் ஒரு மதத்தால் இந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடிந்திருக்கிறது. உலக வரலாற்றில் பெரும் மதங்களுடன் மோதி இதில் தோல்வியடைந்த பல மதங்கள் அப்படியே எச்ச சொச்சம் இல்லாமல் அழிக்கப்பட்டுமுள்ளன. உள்நாட்டுச் சமூக மரபுகளை மறு ஆக்கம் செய்யும் வெளிநாட்டு மதங்கள். புதிதாக ஒரு மதம் அந்த மண்ணிலிருந்தே உருவாகி வரும்போது அல்லது வேறு மண்ணிலிருந்து வந்து அறிமுகமாகும் போது அம்மண்ணில் வாழும் சுதேச மக்கள் அப்புதிய மதத்தை தழுவிக்கொண்டாலும் அதன் பண்பாடு மற்றும் மரபுகளையும் சேர்த்து பின்பற்றுவதில்லை. காலப்போக்கில் அது திட்டமிடப்பட்ட வகையில் அந்த மக்களின் பழைய நம்பிக்கைகள், வழக்காறுகள் போன்றன முற்றாக புதிய மதத்தால் களையப்பட்டு மறு ஆக்கம் செய்யப்படும். அப்புதிய மதத்தை பின்பற்றும் சுதேச மக்களின் மூன்றாம் நான்காம் தலைமுறையினரை அவர்களது முன்னோரின் பழைய நம்பிக்கைகள், வழக்காறுகள், கலாச்சார எச்சங்கள் போன்றவை தம்முடையவை அல்ல, அவை அழிக்கப்பட வேண்டியவை அல்லது வழிகேடானவை என புதிய மதத்தின் தூய்மைவாதிகளால் மூளைச்சலவை செய்யப்பட்டு புதிய மதத்தின் தூய்மைவாத பக்தர்களாக மாற்றப்படுகின்றனர். இப்படித்தான் தூய்மைவாதம் உருவாகிறது. கிபி ஆறாம் நூற்றாண்டில் மக்காவில் இஸ்லாத்தை முதன் முதலில் முகம்மது நபிகளார் முன்வைத்தது பல்லிறைவாத வழிபாட்டிலிருந்த இஸ்லாத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்ட மத நம்பிக்கை கொண்ட கலாசாரத்தை கொண்ட அரபிகளிடம்தான். அப்போது அந்த அரபிகளின் பிரதான மதமாக அவர்களின் மூதாதையரின் மதமான பல்லிறை வழிபாடு விளங்கியது. அதே நேரம் அவர்களை மிக அண்டிய பகுதிகளில் கிறிஸ்தவம், யூதம் போன்ற மதங்களும் காணப்பட்டன. முகம்மது நபிகள் அரபிகளின் பாரம்பரிய மதமான பல்லிறைவாத மதத்திலிருந்தே தோன்றினார். எனவே ஏற்கனவே அரபு தீபகற்பத்தில் ஒரு நாகரிகத்தை, வரலாற்றை தோற்றுவித்த அரபிகள் அரபு மொழியையும் உருவாக்கியிருந்தனர். அரபு தீபகற்பத்தில் பல்வேறு மதங்கள், நம்பிக்கைகள், பண்பாடுகள், மரபுகள் உருவாகி வந்த போதிலும் வலுவானதும் உறுதியானதுமான மொழியாக அரபும் அரபு பண்பாடும் விளங்கியது. இதனால்தான் அந்த மக்களும் தேசமும் அரபுக்கள் என்றும் அரேபியா எனவும் அழைக்கப்படுகிறது. எனினும் இதன் மூலம் இஸ்லாம் வருவதற்கு முன்னர் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த மக்களிடம் இருந்து வந்த வழக்காறுகள், மரபுகள், மொழி, கலாசாரம் போன்றன இந்த புதிய மதத்தின் வருகையினால் முற்றாக அழிக்கப்படவில்லை. கடவுள் வழிபாட்டிலும் மத நம்பிக்கையிலும் தான் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. இஸ்லாத்தின் வருகையின் பின்னரும் அரபு மொழி மாற்றியமைக்கப்படவில்லை. அரபிகளின் பாரம்பரியமான ஆடை, உணவு, கலை போன்ற பண்பாட்டு கூறுகளில் மாற்றம் ஏற்படுத்தப்படவில்லை. இஸ்லாத்தின் வருகைக்கு பின்னரும் இஸ்லாத்துக்கு முன்னர் இருந்த அதே மொழியும் பண்பாடும் மரபுகளும் பாரம்பரியங்களும் தான் இஸ்லாத்துக்கு பின்னரும் தொடர்ந்தது. இதிலிருந்து இஸ்லாத்துக்காக ஒரு சமூகம் தங்கள் மொழியை, மரபுகளை, பண்பாட்டை, பாரம்பரியங்களை கைவிட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை என்பது புலனாகிறது. இந்திய இலங்கை சூழலில் இஸ்லாம் பரவுவதற்கு முன் இங்குள்ள மக்கள் சுதேச மதத்தின், பண்பாட்டின், இனத்தின், மொழியின் உறுப்பினர்களாகவே இருந்திருப்பார்கள். இஸ்லாம் இங்கு அறிமுகமானதன் பின்னர் இந்திய இலங்கை சுதேசிகளாக இருந்த சிலர் இஸ்லாத்தை தழுவி இஸ்லாம் என்ற புதிய மதத்தின் அங்கத்தவர்களாயினர். ஆனால் அவர்களின் பூர்வீக மதம் இஸ்லாம் அல்ல, மொழி அரபு அல்ல, அவர்களின் பண்பாடும் மரபும் கூட அரபு பண்பாடோ மரபோ அல்ல. அநேகமாக அவர்களும் பல்லிறைவாத நம்பிக்கையுடைய இந்நாடுகளின் சுதேச குடிகள்தான். இவ்வாறு புதிதாக இஸ்லாத்தை தழுவிக்கொண்ட சுதேசிகள் மத்தியில் பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக மாற்றம் நிகழ்ந்து வந்திருக்கும். அது மெல்ல மெல்ல நிகழ்ந்து நான்காம் ஐந்தாம் தலைமுறையாகும் போது மற்றவர்களிடமிருந்து தங்களை வேறுபட்ட ஒரு இனக்குழுமமாக உணர தலைப்பட்டிருப்பர். மற்ற சமூகங்களின் புதிய தலைமுறையினரும் அவர்களை ஒரு வேறு இனக்குழுமமாகவே பார்த்திருப்பார்கள். ஏனெனில் அவர்களது நான்காம் ஐந்தாம் தலைமுறைக்கும் இவர்களின் கடந்த காலங்களில் இவர்கள் மத்தியில் நிகழ்ந்த சமூக பண்பாட்டு மத ரீதியான மாற்றங்கள் தெரிந்திருக்காது. அவர்களும் தங்களிலிருந்து சென்றவர்கள்தான் என்ற உண்மையை அவர்களால் உணர முடியாது. காரணம், அவர்கள் சிறு பிள்ளைகளாக சமூகத்திலிருந்து உருவாகி சமூகமயமாகி வரும்போது இவ்வாறு பண்பாட்டு மாற்றத்துக்கு உள்ளானவர்களை புதிய இனமாக, வேறு மதமாக, தங்களிலிருந்து வேறுபட்டவர்களாக பார்த்தே பழகி வந்திருப்பார்கள். இலங்கை முஸ்லிம்கள் இலங்கை எங்கிலும் பரந்து வாழ்ந்தாலும் அவர்களின் தாய்மொழி தமிழ். வரலாற்று ரீதியாக பார்த்தால் மொழியை அடிப்படையாக கொண்டுதான் இனம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. சிங்களவர்கள் பௌத்தம், கிறிஸ்தவம் ஆகிய மதங்களை பின்தொடர்பவர்கள். ஆனால் இனம் சார்ந்து அவர்கள் சிங்களவர்கள். இங்கு அவர்களின் மொழி, சமூக உளவியல், கூட்டுறவு, கலை, கலாசார தளம் ஆகியவை இன பண்பாட்டினாலேயே இன்றளவும் தீர்மானிக்கப்படுகின்றன. சிங்களவர்கள் பௌத்த கிறிஸ்தவ வித்தியாசங்களின்றி தங்களை சிங்கள இனமாகவே உணர்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை சிங்களவர்களில் ஒரு சொற்ப அளவினர் இடைநடுவில் கிறிஸ்தவ மதத்தை தழுவிக்கொண்டவர்கள், அவ்வளவுதான். தமிழர்களிலும் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் மத வேறுபாடு இருந்தாலும் மொழியின் அடிப்படையில் தமிழர்களே. அவர்களது பௌதிக தோற்றம், சமூக உளவியல், அறிவுத்திறம் போன்றவையும் ஒரே மாதிரியானதுதான். அதே போன்றுதான் அரபிகள், பாரசீகர், ஆங்கிலேயர், ஜெர்மனியர், பிரெஞ்சுக்காரர், டச்சுக்காரர், இத்தாலியர் என்போர் இஸ்லாம், கிறிஸ்தவம், கத்தோலிக்க மதத்தவராக இருந்தாலும் அவர்களது இனம் மொழி அடிப்படையில் அமைந்ததுதான். ஏனெனில் மதத்துக்கு முன்னரே மொழியும் இனமும் உருவாகி இருக்கிறது. அதுவே இயற்கையான அளவீடாகும். தொன்று தொட்டு ஒரு சமூகம் என்ன அடையாளத்துடன் இருந்ததோ அதுவே அதன் உண்மையான அடையாளமாகும். அவர்கள் புதிய மதத்தை தழுவிக்கொண்டாலும் உடல் தோற்றம், மொழி, பண்பாடு, வழக்காறு, மரபுகள், சமூக உளவியல் என்பன அதன் உண்மையான அந்த ஆதி இன குழுமத்தினுடையத போன்றே இருக்கும். அவர்களது உடல் தோற்றத்திலோ நடத்தையிலோ உளவியலிலோ எந்த மாற்றமும் நிகழாது. வேண்டுமானால் புதிய மதத்தை தழுவும் போது இனக்கலப்பு ஏதும் ஏற்பட்டிருந்தால் அவர்களின் ஆதி இனக்கூறிலிருந்து சிறிது வித்தியாசம் வெளிப்படலாம். காரணம், மதத்தால் மட்டுமே ஒரு இனம் மாறுவதில்லை. இயற்கையில் அது எந்த இனமாக இருந்ததோ அந்த இனத்தின் பண்புகளையும் உளவியலையும் உடற்கூறுகளையும் தான் அது வெளிப்படுத்துகிறது. எனவே ஒரு மண்ணுக்கு அதன் அசல் பண்பாடு பொருந்துமளவு ஏனைய பண்பாடுகள் சற்றே செயற்கைத்தன்மையுடன் தான் பொருந்துகின்றன. இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளின் அசல் பண்பாடுகளோடு ஏனையவை ஓர் ஆழமான இடைவினை கொண்டே தன்னை நிறுவிக்கொள்வது அவசியம் என்றே நினைக்கிறேன்.